Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இன்னைக்கு நமக்கு லாங் பில்டப் சென்டிமெண்ட்டில் நம்மளுடைய க்ரைட்டீரியாவில் ஃபில்டரான சில ஸ்டாக்ஸ் பார்க்குறோம். நமக்கு ஓவராலாக மொத்தம் நிறைய இருபத்தி அஞ்சுக்கு மேலே வந்தது. அதில் நம்ம ஆல்ரெடி பார்த்ததை எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பார்க்காததை மாத்திரம் நம்ம இப்போ பார்க்குறோம். அதை மாத்திரம் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற லிஸ்ட் பண்ணுவோம். Paytm, Sun T V, Apollo tyre, N C C, A B Capital, Manappuram, Union Bank, Bank of India. இதில் ஏபி கேபிட்டல் வந்து இப்போ தான் பார்த்தோம், இப்போ போன வாரம் தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதனால ஏபி கேபிட்டலை எக்ஸ்க்ளூட் பண்ணிடலாம். மிச்சம் அதை எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பேடிஎம்லேருந்து ஆரம்பிக்கிறோம். பேடிஎம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப கிளியராக இருக்கும். இதுக்கு வேறு எந்த கால்குலேஷனும் போட வேண்டாம். இங்கே மேலேருந்து இங்கே கீழே வரைக்கும் நம்ம ஃபிபினாசி போட்டோம்னா போதும். இப்போ இவன் பாருங்கள், point three three eight two nine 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 three seven இதை உடச்சி இவன் போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நைன்ட்டி பர்சன்ட் வந்து பாயிண்ட் ஃபைவை டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்ததுன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பது. இதையும் உடச்சி போகிறான்னா point six one eight point three two four sorry இப்போ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. இது போக இந்த பிவோட் பாயிண்ட் நமக்கு வந்து கேப் இருக்குது. ஆனால் இந்த பிவோட் பாயிண்ட் நமக்கு வந்து இதாக வருதான்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. ஒன்று, இவன் வந்து என்ன பண்ணலாம், மேலே வந்து இதை உடச்சி ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆனான்னாக்க மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நல்லா க்ரீன் கேண்டில் இதை உடச்சி நல்லா ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆனான்னாக்க மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படிங்கிறது இங்கே பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்போ உடச்சி புல்லிஷ் கேண்டில் போனால் தான். இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. சரி, இப்போ இந்த நிலையில் வந்து ஒன் டேயில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒன் டேயில் வந்து இவன் வந்து இந்த இடத்துல ஒரு பிவோட் பாயிண்ட் பிவோட் பாயிண்ட் ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கிறானா, இப்போ அடுத்த நாளைக்கு இந்த இடத்து பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகிட்டு ஒரு பெரிஷ் வந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க சரசரசரசுன்னு அடிச்சிருவாங்க. கீழே வந்து கரெக்ஷனுக்கு வந்து பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ் வரைக்கும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த பிவோட் பாயிண்ட்டை இப்போ சப்போர்ட் எடுத்து மேலே போகிறான்னாக்க பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ஆயிரத்தி நூற்றி முப்பது, பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. இது வரைக்கும் ஹோப்ஃபுல்லாக நம்ம ஓரளவுக்கு இருக்கலாம். பாயிண்ட் ஃபைவ் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வரும். இதை உடச்சி மேலே போய் புல்லிஷ் செட் ஆனான்னா பாயிண்ட் ஃபைவ்க்கு வரும். இங்கே பார்த்தோம்னாக்கா உடச்சி மேலே ஏறுற மாதிரி ஃபால்ஸ் பிரேக் அவுட் கொடுத்துட்டு திருப்பி அப்படியே கீழே இறங்கிட்டான். உடச்சி மேலே ஏறி ஒரு புல்லிஷ் கேண்டில் செட் ஆனான்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். பாயிண்ட் ஃபைவ் ஆனால் ஆயிரத்தி நூற்றி முப்பது, அதையும் உடச்சி போகிறான்னா பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு எப்படி வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம். நம்ம இதோட இதெல்லாம் குவார்டர்லி இதில் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் ரேஞ்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறது இபிஎஸோட மெத்தடாலஜி மாடலிங்கில் நம்ம அதை பார்த்துருக்குறோம். அதை அதை ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது.
அடுத்தது சன் டிவி. சன் டிவி இதே மாதிரி தான். நம்ம வந்து இந்த ஹைட்டிலேருந்து இந்த லோ வரைக்கும், இந்த லோக்கு பிறகு இங்கே தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் அவன் அந்த லோ கிட்டக்கு வந்துட்டான். இப்போ இந்த லோ வரைக்கும் வரான். இந்த இடத்துல நம்ம வந்து பிரேக் பாயிண்ட் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நம்ம வந்து டி ஒன் இந்த ஆர் ஒன் ஆர் டூ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆர் ஒன் பார்த்துருவோம். ஆர் ஒன் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. ஆர் டூ மேலே வந்தானே எண்ணூற்றி அறுபத்தி மூணு. இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறோம். இப்போ இந்த ட்ரெண்ட் லைனோட இவன் திரும்புறான்னா இந்த இடத்தோட திரும்பிடுவான். ட்ரெண்ட் லைனை உடச்சி ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு இந்த இது வந்து கேப்பாக இருக்குது. அதான் எண்ணூற்றி இருபத்தி எட்டு இந்த பிவோட் பாயிண்ட் கேப்பாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த பிவோட் பாயிண்ட்டு நம்ம கேப் இருக்குது. அதனால அது எண்ணூற்றி அறுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இல்லை அப்படியே இந்த ட்ரெண்டோட கீழே வந்தான்னா ஒன்று இதில் வந்து இவன் வந்து டபுள் டாப் டபுள் பாட்டம் பண்ணணும், இதோடைய சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை கீழே ஸ்விங் எடுத்து நேரோ பண்ணுறேன்னாக்க இங்கே அறுநூற்றி எண்பத்தி ஆறு டு அறுநூற்றி எழுபத்தி ஒன்று வரும். இவனோட பிஹேவியர் நார்மலாக இந்த நவம்பர் டிசம்பர் கழித்து வந்து ஒரு சின்ன புஷ்அப் கொடுக்குறான். இவன் நவம்பர் டிசம்பர் கழித்து அந்த இடத்துல பார்த்தோம்னாக்க ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ பார்த்தோம்னாக்க இந்த இதில் மேலே ஏறி இருப்பான். செப்டம்பருக்கு அப்புறம் அப்படியே ஒரு சின்ன புஷ்அப் கொடுத்து ஜனவரி வரைக்கும் ஏறுறான். அப்புறம் மார்ச் வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி டிவிடெண்ட்டுக்காக மேலே ஏறுறான். இந்த ஒரு பிரின்சிபல் இருக்குது. அந்த லாஜிக் வந்து அந்த பேட்டர்ன் வந்து இப்போ ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னால் இப்போ மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அவனோட குவார்டர்லி ரிசல்ட்டில் பார்த்தோம்னா இபிஎஸ் மாடலில் என்ன ப்ரைஸ் லெவல் வரைக்கும் நமக்கு எதிர்பார்க்கலாம்ங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இந்த ஹைட் வரைக்கும் பார்த்தோம்னா பிரேக் அவுட் பண்ணிட்டான் seven ninety two to eight twenty eight, அதுக்கப்புறம் எண்ணூற்றி அறுபத்தி மூணு. ஸோ ஆனால் இந்த ட்ரெண்ட் லைன் போட்டுக்கணும். இதை உடச்சி மேலே போனால் மாத்திரம் தான் நம்ம யோசிக்கணும். அடுத்தது அப்போலோ டயர். அப்போலோ டயரும் சைடு வேஸில் தான் போய்கிட்டு இருக்கிறான். சைடு வேஸில் போய்கிட்டு இருக்கிறான். திருப்பி சைடு வேஸில் பிரேக் பாயிண்ட்டை உடச்சிருக்கிறான். உடச்சான்னா ப்ரீவியஸ் ஹைட்டான ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த ஹைட் வரைக்கும் போகிறானா இல்லாட்டி இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் செட் பண்ண போறானான்னு தெரியல. மேலே ஏறினான்னாக்க இந்த இடத்துல பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் வந்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டை உடச்சா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இதை நம்ம இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக மோஸ்ட் ஆஃப் the இது அப்படியே இருக்குது. இதை உடச்சி இவன் போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து five seventy seven to five eighty seven, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது அறுநூற்றி அறுபத்தி ஏழுக்கான லெவலுக்கு போகும். அது அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த மாதத்துக்கு தான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் பாயிண்ட் ஃபைவை உடச்சி ஐநூற்றி பதினாறுங்கிறத உடச்சி உடச்சானா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி டூ இந்த இதை கவர் பண்ணிவிட்டு இதோட வந்து பார்த்தோம்னா இந்த ரேஞ்ச் பவுண்டு வந்து செட் ஆயிடுது. ரேஞ்ச் பவுண்டை உடச்சி மேலே போகிறான்னா ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கீழே இறங்கினான்னா அதே ரேஞ்ச் பவுண்டு தான் நமக்கு சப்போர்ட் இருக்குது. ரேஞ்ச் பவுண்டை உடச்சா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இங்கே இங்கே வரைக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் முந்நூற்றி தொண்ணூறு வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது என்சிசி இதே மாதிரி தான் அவனும் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ பாயிண்ட் த்ரீ எயிட்டை உடச்சி மேலே போகிறான். பாயிண்ட் த்ரீ எயிட்டுங்கிறது தான் நமக்கு த்ரீ ஜீரோ நைன், அதில் த்ரீ ஜீரோ ஃபோர் இருக்குது, நமக்கு வந்து த்ரீ ஜீரோ நைன். அதை உடச்சி மேலே ஏறுறான்னா பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது முந்நூற்றி பதினஞ்சு, அப்புறம் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, அது நமக்கு இங்கே முந்நூற்றி முப்பத்தி நாலு டு முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுன்னு வந்திருக்கு. இந்த இடத்துல இந்த கேப் வந்து இருக்குது, இந்த பிவோட் பாயிண்டோடைய கேப் இருக்குது. இது வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, அதுதான் இந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு வந்திருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுங்கிறது இந்த பிவோட் பாயிண்ட் கேப்பான முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குது. இந்த கேப் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவன் அப் ட்ரெண்டு புல்லிஷ் ட்ரெண்டு ஃபுல்லாக மேலே ஏறுறான்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டை உடச்சி முந்நூற்றி எண்பத்தாறு டு நானூற்றி ரெண்டு. இதெல்லாம் வந்து உடனே இப்போ நடக்குமான்னா சொல்ல முடியாது. இவன் ஒரே கேண்டல்லே அவ்வளோ தூரத்துக்கு ஏறுவாங்களே, அப்பர் சர்க்கியூட்டை உடச்சி உடச்சி ஏற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதானே. இப்போ நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டியது, இப்போ நம்ம சொல்லக்கூடிய வேல்யூஸ் ஞாபகம் இல்லை, நம்ம இது பண்ண முடியலன்னா இங்கேருந்து இங்கே பிவோட் இது வந்து ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டோம்னாக்க point five, point six one eight, point seven eight அது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். பாயிண்ட் செவன் எயிட்டோட திரும்பிட்டான்னாக்க ஒரு பெரிய மா ஒரு நல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம கீழே இருக்கக்கூடிய எஸ் டூ இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலையும் மார்க் பண்ணிக்கலாம். மணப்புரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக கேப்பு தான், அடித்து கீழே இறங்கிட்டான். இந்த இந்த ப்ரைஸ் தான் நமக்கு வந்து ஆக்சுவலாக இப்போதைக்கு இந்த இந்த இதுக்கு உண்டான சப்போர்ட் ப்ரைஸு. அந்த சப்போர்ட் ப்ரைஸை க்ளீனாக ஹிட் பண்ணிட்டான். ஹிட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பிரேக் பாயிண்டான நூற்றி அறுபத்தி ரெண்டை வந்து உடச்சி ஒரு கேண்டில் வச்சுருக்கிறான். ஆனால் இதை ஃபுல்லாக நம்ப முடியாது. இவன் திருப்பி இந்த இடத்துல அடுத்த கேண்டில் புல்லிஷ் கேண்டில் வச்சா தான் நம்ம நம்ப முடியும். இப்போ பார்த்தோம்னா இந்த கேப் வந்து இருக்குது, இந்த கேப் அப்படியே இருக்குது நமக்கு. இப்போ நான் வந்து இந்த இதை வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டை நான் வந்து இது பண்ணுறேன். ஏன்னா அதே இடத்துல தான் ரீட்ரேஸ்மெண்ட்டும் வருது. பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் ஒன்ங்கிறது இந்த இடம், அதுக்கப்புறம் பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிறது இந்த இடம். அதனால் இதை ரீட்ரேஸ்மெண்ட்டை நான் இப்போ டெலீட் பண்ணுறேன். டெலீட் பண்ணோம்னா இந்த கேப் நமக்கு விசபிளாக க்ளீனாக தெரியும். இங்கேருந்து கேப் டவுனில் வந்து கீழே இறங்கி இருந்திருக்கிறான். இப்போ டவுன் ட்ரெண்டுக்கு வரும்போது இப்போ மேலே ஏறுறான். இப்போ உடச்சி இவன் மேலே ஏறுறான்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் இதோட சைக்கிள் நூற்றி எழுபத்தி ஏழு டு நூற்றி தொண்ணூற்றி மூணு, இதுதான் point five to point six one eight வரைக்கும் வருது. இரநூத்தி ஒன்று டு இரநூத்தி மூணுங்கிறது பாயிண்ட் செவன் எயிட். இதை உடச்சி இவன் மேலே போகிறான்னா அப் ட்ரெண்டுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டோம்னாக்க இப்படி வரும் ட்ரெண்ட் லைன். ஸோ அப்போ அவன் வந்து இந்த இதில் வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோட திரும்புறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். இந்த ட்ரெண்ட் லைன் ஒர்க் ஆக போகுதுன்னா, இல்லாட்டி இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துகிட்டு திருப்பி அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகுறான்னா மேலே போகலாம். இது அடுத்த வருஷத்துக்கான ஆனுவலைஸ்டு டார்கெட் இது வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்து யூனியன் பேங்க்கு அதே மாதிரி தான். இப்போ க்ளீனாக பார்த்தோம்னாக்கா one thirty two to one thirty எயிட்டுங்கிறது point five to one point six one eight. நமக்கு one thirty three to one thirty eight, நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி முப்பத்தி எட்டு வந்திருக்கு.
பிரேக் பாயிண்ட் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு, அதே தான் இங்கே point three three eight two நூற்றி இருபத்தி ஆறுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இதை உடச்சி அவன் புள்ளி சஸ்டெயின் ஆனான்னா, உடச்சி மேலே போனான்னா பாயிண்ட் ஃபைவ் ஆன ஒன் தேர்ட்டி டூ வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிவோட் பாயிண்ட்டு அன்கவர்டாக இருக்குது. இது வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது. அது இந்த ரீஜனுக்குள்ளே இது செட். இந்த இந்த ஹைட் வரைக்கும் வரான்னா one thirty eight. Suppose one point seven eight சிக்ஸ்ன்னு வராங்கன்னா one forty six, one forty seven to one fifty two நமக்கு இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டு அன்கவர்டாக இருக்குது ஒன் ஃபார்ட்டி நைன். அதனால இது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ணுறான்னு வச்சுக்கோமே, அதாவது டவுன் ட்ரெண்டில் இது கரெக்ஷனாக இருக்குன்னா மோஸ்ட்லி வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோடைய ரிட்டர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கீழே வந்து மேக்ஸிமம் ஒன்று டபுள் பாட்டம் இந்த ரேஞ்சுக்கே இறங்கலாம், இல்லாட்டி கீழே வந்து கொண்டு வரலாம். ஆனால் பேங்க் ஷேர்லாம் ரொம்ப நாளாக இறங்கிட்டு இருக்கிறதுனால புதுசாக போகிறானான்னு பார்ப்போம். இப்போதைக்கு இந்த மாதத்துக்கு இந்த ரெண்டு லெவல்ஸை நம்ம வச்சுக்குவோம். பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஃபிபினாசி தான், ஃபிபினாசி போட்டுட்டு நம்ம அடுத்த லெவலுக்குள்ளே போய்க்கலாம். பேங்க் ஆஃப் இந்தியா அதே மாதிரி தான், இங்கேருந்து கீழே இறங்கி சப்போர்ட் ஆல்மோஸ்ட் நம்மளோட இந்த சப்போர்ட்டே அடிச்சிட்டான். நான் தொண்ணூற்றி அஞ்சு டு தொண்ணூறுங்கும் போது கிட்டத்தட்ட அவன் வந்து தொண்ணூற்றி அஞ்சு கிட்டக்க வந்துட்டான். இந்த தொண்ணூற்றி அஞ்சு கிட்டக்க வந்துட்டான். இப்போ வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ் நூற்றி பத்து நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டு நூற்றி ஒம்போதுன்னு வந்திருக்கு. இதுதான் வந்து இந்த இடத்துல நூற்றி பத்துக்கு தான் இந்த இடத்துல ஒரு பிவோட் பாயிண்ட்டு. இப்போ இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது, இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டு, இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டு, இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டு. இந்த எல்லா பிவோட் பாயிண்ட்டுமே நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ இப்போ இது வந்து நூற்றி பதினெட்டு கிட்டக்க வருது, இது நூற்றி இருபத்தி நாலு, இது நூற்றி முப்பத்தி மூணு நமக்கு வந்திருக்குன்னா இந்த ஸ்விங்குக்காக பார்த்துருக்குறோம். இதில் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்று டு நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி ஒன்று தான் இந்த பிவோட் பாயிண்ட்டு. அதுலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு வந்து நமக்கு வந்து இந்த பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் நூற்றி முப்பத்தி நாலு இருக்கிறதுனால இந்த ரேஞ்சு பிவோட் பாயிண்ட்டோடய திரும்புறான்னா நூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு பிவோட் பாயிண்ட்டுமே எந்த பிவோட் பாயிண்ட்டுமே கவர் ஆகலை. அதனால மேலே எவ்வளோ தூரம் ஏறுறான்னா அந்த பிவோட் பாயிண்ட்டு கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் வாட்டு என்ன பண்ணலாம், பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு கிட்டக்க வந்துட்டு இல்லாட்டி பாயிண்ட் ஃபைவோட ஒன் டுவெண்ட்டி சிக்ஸோட அப்படியே ரிவர்ஸ் எடுத்து திருப்பி நான் கரெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி நான் மேலே ஏறுறேன்னு சொல்லலாம். அதனால் இந்த இந்த ரீஜனில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டோம்னா அப்புறம் மேலே ஏறிடுச்சுன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு கவர் ஆகலை நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இது பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த பிங்க் இந்த பிவோட் பாயிண்ட் வந்து கவர் ஆகலை நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதனால் அடிச்சு பிடிச்சி மேலே ஏறுறான்னாக்க இந்த ரீஜன் வந்து பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸ். ஏன்னா இது வந்து பார்த்தோம்னா ஒரு இதுக்குள்ளே வந்துருச்சு, நமக்கு வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே வந்திருக்கு. அதனால இந்த இடமான ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படி இல்லைன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இது ஒரு ம ஒரு மாதத்துக்கோ ரெண்டு மாதத்துக்கோ இது இருக்கும். அடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட் வர்ற வரைக்கும் எவ்வளோ தூரம் ஏறுறானோ அதுதான். ஆனால் நம்ம இந்த பாயிண்டெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு மார்க் பண்ணிக்குவோம். அதனால இன்றைக்கி நமக்கு கிடைச்ச ஸ்டாக்ஸ் எல்லாமே ரொம்ப கிளியராக அப்படியே ஈஸியாக நம்ம வந்து ஃபிபினாசிலேயே ninety five ninety nine percent வந்து நமக்கு வந்து ரேட்டு ரேஞ்ச் கிடச்சிருது, ரெசிஸ்டன்ஸ் கிடச்சிருது, ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் கிடைக்கிது. அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.